நம்ம கிராமத்துல பரவலா கிடைக்கிற செடி ஒரு அதிசய மூலிகைன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா? ஆமாங்க. கரிசலாங்கண்ணின்னு சொல்ற ஒரு அதிசய மூலிகைய பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போறேன். இதோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுச்சுன்னா எல்லாருமே இத ரெகுலரா யூஸ் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. ஃபர்ஸ்ட்டு என்னன்னா, செம்மட்டையா முடி இருக்குன்னு நெறைய பேர் கவலைப்படுவாங்கல்ல தலையில. அதுக்கு இது ஒரு ரெமெடி மாரிங்க. நீங்க டெய்லி பேசிஸ்ல இத எண்ணெயில கலந்து யூஸ் பண்ணீங்கன்னா, உங்க முடி கருகருன்னு வளர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாம முடி ஃபாஸ்ட்டா வளர்றதுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு கல்லீரல் பிரச்சனை இருக்க எல்லாருமே இதோட சாறு ரெகுலரா எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா, கல்லீரல் ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்க. எதுக்காக சொல்றேன்னா, இது டாக்ஸிக்க ரெகுலரா ரிமூவ் பண்றது தான் இந்த கரிசலாங்கண்ணியோட வேலை. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நெறைய பேர் தோல் பிரச்சனை இருக்குன்னு கவலைப்படுவாங்க. தோல் பிரச்சனை இருக்க எல்லாருமே இந்த கரிசலாங்கண்ணிய ரெகுலரா எடுத்துக்கிட்டாங்கன்னா, இது தோல் பிரச்சனையிலருந்து வெளில வர்றதுக்கும் நெறையா வாய்ப்பு இருக்கு. இத நீங்க 3 ஃபார்மேட்ல ப்ரிப்பேர் பண்ணலாங்க. ஃபர்ஸ்ட்டு சொல்லப்போனா ஆயில் ஃபார்மேட்டு. நீங்க தேங்காய் எண்ணெயில கரிசலாங்கண்ணி பேஸ்ட்ட மிக்ஸ் பண்ணி, நீங்க எண்ணெயா தடவிட்டு வந்தீங்கன்னா, உங்க தலையில நான் சொன்ன மாதிரியே கருகருன்னு வளர்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட் என்னன்னா ஜூஸ் ஃபார்மேட் இது. இது நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னா, கரிசலாங்கண்ணிய பறிச்சு, அந்த கீரைய உடனே நல்லா அரைச்சு அதிலேயே சாறு எடுத்து, அது தேன் கலந்தும் குடிக்கலாம். இல்ல நார்மலாவும் நீங்க குடிக்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னா பவுடர் ஃபார்மேட் அது. நீங்க கரிசலாங்கண்ணிய நிழலா இருக்கிற இடத்துல, அதாவது வெயில் படாத இடத்துல வச்சு, நல்லா காய வச்சுருங்க. காய வச்சு அத பவுடர் மாரி பண்ணி வச்சுட்டு, அத தேன் கலந்து எடுத்துட்டு வாங்க. நீங்க டெய்லி இத ரெகுலரா பண்ணும்போது, உங்களுக்கு ரொம்ப அதிகமான பெனிஃபிட் கிடைக்க நெறைய வாய்ப்பு இருக்கு. இத சாதாரண மூலிகைன்னு நெனச்சு மிஸ் பண்ணிறாதீங்க. எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சுருங்க.